அண்ணே டீம் கேப்டன் திருவாடானை மாடு கயிறு வாங்கலாமாண்ணே? ஓகேண்ணே. தமிழ்நாடு வடமாடு விதிமுறை பின்பற்றுங்க. மாடு கயிறு வாங்கலாம் அண்ணே. ஒரே ஒரு இருங்க. Okay, your time start now.
Sir சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Bakkiyaraj Pon Muniyammal அஞ்சல் துறை பழனிக்குமார் கலைவாணி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் படி கருப்பசாமி துணையோடு மேலூர் விசாலாட்சி கணேசன் அவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஆதி ரத்தினேஸ்வரர் துணையோடு மகாலிங்க மூர்த்தி அருளோடு சிநேகவல்லி அம்மன் தந்த வழியே திருவாடனை AMS நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையும் சிறந்த காலை,
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக ராமலிங்கம் சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வாழ் ஒரு ஆள் சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வாழ் ஒரு ஆளு கவனம். சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும். அப்ப வாழ் ஒரு ஆளு கவனம். சீட்டி அடியுங்க வீரர்களை காலை.
கை தட்டுங்க.
அப்ப நிதானம் ஆடுங்க வீரர்கள், கொஞ்சம் நிதானமா கவனம் ஆடுங்க. இப்ப சீட்டி அடியுங்கள், நிதான கவனம். சீட்டி அடி கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் திருவாடனை ஏ நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப விரைந்து வாங்க. அப்ப ராமலிங்கம் அந்தோணியம் அந்தோணியம்மாள் பெரிய கண்ணன் காசியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஏ உணவா.